ரஷ்யா உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தை எப்ப வேணா நடக்கலான்ற தகவல் சில நாட்களுக்கு முன்னாடி வந்துருந்துச்சு. இப்போ இது அடுத்த கட்டமா நிறைய நிகழ்வுகளானது நடந்திருக்கு. ஹங்கேரியோட பிரைம் மினிஸ்டர் விக்டர் ஆர்பன் அவர்கள் இப்போ கிரெம்லினுக்கு வந்து முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா என்ன பார்க்க போறோம்னா, புதின் அவர்கள் டைரக்டா ஒரு வார்னிங்ன்றதை கொடுத்திருக்காரு. அமைதி பேச்சுவார்த்தையை உக்ரைன் ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் அவங்களோட விருப்பம். ஆனா உக்ரைனுக்குள்ள ரஷ்யா எதுக்காக நுழைஞ்சாங்களோ அவங்களோட ஒரு மெயினான ஒரு கோலா அவங்களோட முக்கியமான காரணமா சொல்லப்பட்டிருக்கிறதே டீநாசிபிகேஷன் தான். கடைசி உக்ரைன்ல ஒரு நாசி இருக்க வரைக்கும் அவங்கள வேட்டையாடாம விட மாட்டோம்னு சொல்லிட்டு இப்படி ஒரு வார்னிங்கை இந்த இடத்துல புதின் அவர்கள் கொடுத்திருக்காரு. ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. ஸோ இதை பத்தின தகவல்களை இந்த ஒரு பதிவுல பார்த்தலாம். அண்ட் பேட்டில் ஃபீல்ட் பத்தின சில முக்கியமான அப்டேட்ஸையும் பார்த்தலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவோட ஊடகங்களுக்கு ஒரு பேட்டியை கொடுக்குறப்போ இல்ல அது சம்பந்தப்பட்ட அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் பத்திய ஒரு கேள்வியானது கேட்கப்படுது. இந்த யுத்தம் எப்போ நிற்கும்? ஏன்னா அமெரிக்கா இந்த ஒரு இருபத்தி எட்டு பாயிண்ட் ப்ரப்போசல்ன்றதை ரஷ்யா கிட்ட கொடுத்துட்டாங்க. இதுல சில சேஞ்சஸை உக்ரைன் சைட்ல இருந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து நியாயமா பார்க்கணும்னா உக்ரைன் சைட்ல வந்து நிறைய அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை மாற்றணும். ஏன்னா இந்த இடத்துல ரியல் சஃபரிங்ன்றது, ஏன்னா நிலங்களை இழக்க போறது அந்த ரீதியில பார்த்தோன்னா உக்ரைனுக்கு தான் அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பா இருக்கும். ஸோ அப்படி இருக்கப்போ ப்ராக்டிக்கலா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கன்சர்ன்ஸை பதில் சொல்ல வேண்டியது இல்லை, அதை வந்து அக்னாலேஜ் பண்ண வேண்டியது இந்த இடத்துல அமெரிக்காவோட பொறுப்பு. ஸோ அப்படி இருக்கப்போ அதில் சில மாறுதல்கள் பண்றது எல்லா விதத்திலையும் நியாயமானது. அதை தான் ப்ராக்டிக்கலி பண்ணியாகணும். ஸோ இது சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வியானது புதின் அவர்கள்கிட்ட கேட்கப்படுது. அமெரிக்கா புரோக்கர் பண்ணக்கூடிய இந்த பீஸ் டீல் ரஷ்யாவுக்கு எந்த விதத்துல நன்மையை ஏற்படுத்தும்? அப்படி நன்மையை அந்த இடத்துல ஏற்படுத்தினா எதுக்காக உக்ரைன் போர்ல ரஷ்யா இவ்வளவு கஷ்டப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்கணும்? இதை முதல்ல பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இதுல ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, வெஸ்டர்ன் மீடியாஸ்ல மோஸ்டா புதின் அவர்கள் இல்லை இந்த செய்திகள்லாம் காமிக்கிறப்போ அந்த இடத்துல வந்து ப்ரெஸ் ஃப்ரீடம்ன்றது இருக்காதுன்ற மாதிரி காமிப்பாங்க. ஆனால் மற்ற நாடுகள் கூட கம்பேர் பண்றப்போ ரஷ்யாவில் ஏகப்பட்ட ப்ரெஸ் ஃப்ரீடம் ஆனது இருக்கு. இதை வந்து நிறைய சம்பவங்கள் அந்த இடத்துல இருந்து காமிச்சிருக்கு. புதின் அவர்கள் கிட்ட கேட்கப்பட்ட கேள்வியே இதுக்கு இந்த இடத்துல ஒரு சாட்சியாக இந்த இடத்துல இருந்திருக்கு. இப்படி ஒரு கேள்வியை கேட்டதுக்கு அப்புறமா அதுக்கு எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு பதில் என்னன்னா, மோஸ்டா ஸ்கிப் பண்ணிடுவாங்க, இல்ல இந்த சம்பந்தப்பட்ட கேள்வியே வெளியில வராது. இதுக்கு ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் சொன்ன ஒரு பதில் என்னன்னா, அமெரிக்காவோட பீஸ் ப்ரப்போசல்ன்றது இந்த இடத்துல மோஸ்டா ரஷ்யாவோட கோல்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி இருக்கு. அதனாலதான் இந்த பேச்சுவார்த்தையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். எந்த விதத்திலேயாவது ரஷ்யாவை இந்த அமைதி பேச்சுவார்த்தையிலிருந்து வெளியில கொண்டு போகணும்னு உக்ரைன் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அது ரஷ்யா விரும்பல. எந்த ஒரு காரணத்துக்காக ரஷ்யா இந்த போரை தொடங்குச்சோ அது முடிச்சு வைக்கிறதுக்கான எல்லா அம்சமும் இந்த இருபத்தி எட்டு பாயிண்ட் அடங்கி அந்த அக்ரிமெண்ட்ல இருக்கு. ஸோ ரஷ்யா இதை வரவேற்கிறாங்க. ஆனா ரஷ்யாவுக்கு இது ஏதாச்சும் விதத்துல பாதிப்புகளை ஏற்படுத்துது, இல்ல ஆரம்பத்துல ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதுல மாறுதல்கள் ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு ரெண்டு தரப்பு முயற்சி பண்ணாலும் எப்ப வேணும்னாலும் ரஷ்யா இதுக்கு எதிராக திரும்பும்னு சொல்லிட்டு ஓப்பனா இந்த இடத்துல உடச்சு பேசிட்டாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இவங்களோட அல்டிமேட் கோல்ன்றதே உக்ரைனுக்குள்ள டீநாசிபிகேஷன் பண்ணணும். டீநாசிபிகேஷன் என்னப்பான்னு கேட்டீங்கன்னா, இந்த நியோ நாசிசம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு.
அதாவது நாசிசம் இரண்டாம் உலக போர்ல எவ்வளோ பெருசா வளர்ந்துச்சு, அது உலகத்துல எவ்வளோ பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்துச்சுன்றதை உலகம் கண் கூட பார்த்திருக்கும். அதாவது நம்ம வந்து வரலாறுகளில் படிச்சிருப்போம், அப்ப இருக்கக்கூடிய நபர்கள் அது கண் கூட பார்த்திருப்பாங்க. இன்னைக்கு அதே மைண்ட் செட்ல நியோ நாசிசம்ன்றது உக்ரைனுக்குள்ள ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இப்படி பரவக்கூடிய நியோ நாசிசம்ன்றது ரஷ்யாவை அழிக்கணுன்றதே ஒரு முதன்மையான நோக்கமா ரஷ்யர்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கு. ஏன்னா இரண்டாம் உலக போர்ல இன்னைக்கு ஒருத்தவங்க வந்து நாசிசம் ஐடியாலஜியை ஃபாலோ பண்றாங்கன்னா அவங்களோட முதல் எதிரி யூதர்களா இருக்க மாட்டாங்க. யூதர்களும் அவங்களுக்கு எதிரியா இருப்பாங்க. ஆனா அவங்க முதல் முதல்ல வெறுக்கிறது யாரா இருப்பாங்கன்னு பார்த்தோம்னா ரஷ்யர்களை தான். நாசிசம் வேற எடுத்ததுல ஒரு முக்கிய பங்கு ரஷ்யாவுக்கு அன்னைக்கு சோவியத் யூனியனுக்கு இருக்கு. அப்படி இருக்கப்போ இந்த சோவியத் யூனியன் இல்ல அதுக்கப்புறம் உருவான ரஷ்யான்னு சொல்லிட்டு அவங்களோட முதல் எதிரியா பார்த்துட்டு இருக்கிறது இவங்க தான். அப்படி இருக்கப்போ ரஷ்யர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா மாறுது. இவங்களோட எக்ஸிஸ்டன்ஸுக்கே இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இந்த இடத்துல மாறுது. அந்த நியோ நாசிசம் உக்ரைனுக்குள்ள பீட் பண்றது, உக்ரைனுக்குள்ள தோக்கடிக்கிறது, இல்ல ஐரோப்பிய கண்டத்தை விட்டே வெளியில் அனுப்புறது எங்களோட முதல் குறிக்கோள். யார் யாரெல்லாம் இந்த நாசிசம் ஐடியாவை ஃபாலோ பண்றாங்க, உக்ரைனுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்கள் யார் யாரெல்லாம் இதுக்கு துணை போயிட்டு இருக்காங்கன்றது எங்களுக்கு தெளிவா தெரியும். அவங்க ஒருத்தவங்களை கூட நாங்க விட மாட்டோம். கடைசி உக்ரைனியன் நியோ நாசிசமா ஃபாலோ பண்றவங்க நியூட்ரலைஸ் பண்ணப்படுற வரைக்கும் எங்களோட யுத்தம் நிக்காது, இது தொடரும்னு சொல்லிட்டு ஓப்பனான ஒரு த்ரெட்டை இந்த இடத்துல கொடுத்துருக்காரு. ஸோ நாசிசம் நீ ஃபாலோ பண்றீன்னா என்னைக்கா இருந்தாலும் ரஷ்யா உன்னை வேட்டையாடும், நீ எங்களோட குறியிலிருந்து தப்ப முடியாதுன்றதை பப்ளிக்கா இந்த இடத்துல அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க டிமிட்ரி பெஸ்கோவ் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி உக்ரைன் வந்து கண்டிப்பா நிறைய விஷயங்களை இதுல மாற்றுறதுக்கான முயற்சிகளை ஈடுபடுவாங்க. ஏதாச்சும் ஒன்று பண்ணி இதை சாபடேஜ் பண்ண ட்ரை பண்றதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஏன்னா ரஷ்யாவும் அமெரிக்காவும் இந்த யுத்தத்தை முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சில முதலாளிகளுக்காக உக்ரைன் இப்ப இந்த போர்ல கலந்துட்டு இருக்கு. இந்த போர்ல ஈடுபட்டு இருக்கிறதுனால அந்த முதலாளிகளோட பேச்சை கேட்டு திரும்பவும் இந்த இடத்துல உக்ரைன் இந்த போரை நீட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா அவர் ஒரு பக்கம் குற்றத்தை சாட்ட தொடங்கியிருக்காரு. ஆக்சுவலா எனக்கு வந்து உக்ரைன் இதுக்கப்புறம் இந்த யுத்தத்தை கண்டிப்பா இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ண மாட்டாங்க. ஏன்னா இப்ப ட்ரம்போட அட்மினிஸ்ட்ரேஷன் வந்ததுக்கு அப்புறமா அவர் மோஸ்டா ரஷ்யாவுக்கு தான் சப்போர்ட்டா இந்த இடத்துல இருந்துட்டு இருக்காரு. இது வந்து ஏகப்பட்ட இன்சிடென்ட்ஸ்ல நம்மளால தெளிவா பார்க்க முடியும். அப்படி இருக்கப்போ இதுக்கப்புறமும் உக்ரைன் இந்த இடத்துல அதிகமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இல்ல இந்த இடத்துல சாபடேஜ் பண்ணணும் ட்ரை பண்றாங்கன்னா அமெரிக்காவோட சப்போர்ட்ன்றது உக்ரைனுக்கு வெளியில போயிடும். ஏற்கனவே ஒரு மூணு நாள் இன்டெலிஜென்ஸ் இன்புட்டை கட் பண்ணதுக்கே உக்ரைன் சம்மடி வாங்கிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம பெஸ்கோ அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜெலன்ஸ்கி வெளியில போகணும், உக்ரைன் சரண்டர் ஆகணும். இந்த ரெண்டு கண்டிஷன் உக்ரைன் சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு தயாரா இருக்காங்கனாலே அடுத்த கட்டமா ரஷ்யா இந்த யுத்தத்துல சீஸ்ஃபயர், அதாவது இந்த அமைதியை கொண்டு வரதுக்கு கண்டிப்பா எல்லா முயற்சிகளும் எடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ நியோ நாசிசம் நாசிசம் டெஃபீட் பண்றதுல ஜெலன்ஸ்கி இப்போ உள்ள சேர்த்துட்டாங்க. இதுல ரஷ்யா காம்ப்ரமைஸ் பண்ணிப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது. நாசிசம்னு ஒரு வார்த்தை வந்துட்டு இல்ல ஜெலன்ஸ்கி அது கூட தொடர்பு படுத்திட்டாங்கனாலே ஒண்ணு இவரை நியூட்ரலைஸ் பண்றது அவங்களோட ஒரு டார்கெட்டா இருக்கும். அப்படி இல்லையா இந்த பதவியில நீ இருக்கக்கூடாது, இதுக்கப்புறம் உக்ரைனுக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு இவர் கம்ப்ளீட்டா சைட்லைன் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இது மாறிட்டு இருக்கும். இது ரஷ்யா பக்கத்துல ஒரு செய்தியா இது போயிட்டு இருக்கப்போ இன்னொரு பக்கத்துல பார்த்தோன்னா ஜெலன்ஸ்கிக்கு அடிமேல அடி விழுந்துட்டு இருக்கு. குறிப்பா இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை பொறுத்த வரைக்கும் உக்ரைனோட ஊழல் மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை இன்னைக்கு முக்கியமான பல இடங்கள்ல சோதனை பண்ணியிருக்காங்க. இப்படி சோதனை பண்ணியிருக்கக்கூடிய இடங்கள்ல ரொம்ப அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு நபர், இல்லை யாரோட இடங்கள்ல அதிகமாக சோதனை நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா ஆண்ட்ரி எமாக்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். இது இவர் வந்து உக்ரைன்ல ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸான ஆள், ஜலன்ஸ்கிக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒரு நபர். ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா ஒரு பினாமி மாதிரி வச்சுக்கோங்களேன். ஜலன்ஸ்கி தொடங்கி இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள்ல இவர் அந்த இடத்துல ஒரு ஒரு பங்குதாரராக இருந்துட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நபர். அவருக்கு சொந்தமான இடங்கள்ல மட்டும் ஒரு பன்னெண்டு இடங்கள்ல இந்த சோதனை நடந்து நடந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுல வந்து என்ன பிடிச்சாங்க என்னன்றது எந்த டேட்டாவும் வெளியில வரல. ஆனா இன்னைக்கு உக்ரைன்ல கீவ்ல இந்த மாதிரி ஒரு சம்பவமானது நடந்திருக்கு. இதெல்லாம் ஜலன்ஸ்கிக்கு தெரியாம நடக்குதாப்பா, இல்ல ஜலன்ஸ்கி வந்து இதெல்லாம் எப்படி அப்ரூவ் பண்றாரு? இப்ப அவங்க ஆட்சி அதிகாரத்துல அந்த இடத்துல இருக்காங்கன்னா அவங்களால அந்த நாட்டுக்குள்ள எதை வேணாலும் மறைக்க முடியும், எதை வேணாலும் வெளியில கொண்டு வர முடியும். அப்படி இருக்கப்போ அவரோட ஒரு க்ளோஸ் எய்டு இப்ப ஜலன்ஸ்கி எடுத்து மாட்ட போறாருன்னா எப்படி இதை இவர் அப்ரூவ் பண்ணுவாரு? இவர் வந்து அதை அப்ரூவ் பண்றதுனால அவருக்கு என்ன லாபம்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதெல்லாம் ஜலன்ஸ்கியோட அப்ரூவலோட நடக்கணுன்ற அவசியமே கிடையாது. மேல அமெரிக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு இந்த சார்ஜஸை ஃபைல் பண்ணிட்டு இதெல்லாம் நீ பண்ணி ஆகணும்னு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறப்போ ஜலன்ஸ்கியோட அப்ரூவல்ன்றதை உக்ரைன் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆக்சுவலாக அவர் தான் அந்த அப்ரூவலை கொடுக்கணும். ஆனால் அமெரிக்காவோட இந்த ப்ரெஷரை தாண்டி இவரால் இங்கே நடக்கக்கூடிய எதையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. இல்லை எதிர்த்து ஏதாச்சும் பேசுறாரு, எதிர்த்து ஏதாச்சும் கேள்விகள் கேட்கறாரா, சரி ஓகே நீ கண்ட்ரோல் பண்ணிக்கோ, இந்த யுத்தத்தை எப்படி நிறுத்தணும், இல்லை உனக்கு என்னெல்லாம் பண்ணா இந்த யுத்தம் நிற்கிறது, என்ன நடக்கும்ன்றது எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அப்படியே இந்த இடத்துல நேக்கா பின்வாங்கிடுவாங்க. இது உக்ரைனுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. மெயினாக ஜலன்ஸ்கியோட அந்த ஒரு இமேஜ், ஜலன்ஸ்கிக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு பேர் இருக்கு, அதை கொஞ்சம் கொஞ்சமா இது உடைச்சிட்டு இருக்கு. கடைசியா ஹங்கேரியோட பிரைம் மினிஸ்டர் விக்டர் ஆர்பன் அவர்களோட கிரெம்லின் விசிட், இது வந்து ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விசிட். அண்ட் எதுக்காக இது எதிர்பார்க்கப்படுதுன்னு பார்த்தோம்னா, சமீபத்தில் அமெரிக்கா ஹங்கேரிக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு கொடுத்துருந்தாங்க. சரிப்பா, நீ வந்து ரஷ்யா வந்து ஏகப்பட்ட விதத்துல உனக்கு உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க, நீ வந்து உன்னோட கேஸை அதிகமாக ரஷ்யா கிட்ட தான் வாங்கிட்டு இருக்க, ஸோ உனக்கு வந்து நான் குறிப்பிட்ட சில இடங்கள்ல வந்து உனக்கு நான் விதிவிலக்கு கொடுக்குறேன், நீ இதுக்கப்புறம் கேஸ் வாங்கினாலும் சரி, பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் ரஷ்யா கிட்ட வாங்கினாலும் சரி, உனக்கு மட்டும் நான் இந்த இடத்துல சாங்ஷன்ஸ்ல இருந்து விலக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு யாரும் எதிர்பார்க்காத ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. ஆனா இது அதுக்கான அறிவிப்பு மட்டும் கிடையாது. ஹங்கேரி மூலியமா கேஸ் ஆனது ஐரோப்பிய யூனியத்துக்குள்ள சப்ளை ஆயிட்டு இருக்கு. ஸோ இவங்களால அந்த சப்ளை செயினை பிரேக் பண்ண முடியாது. பிரேக் பண்ணாங்கன்னா யாரு கஷ்டப்பட போறாங்கிறது அமெரிக்காவுக்கு நல்லா தெரியும், ஐரோப்பிய ஒன்றியத்துக்குமே நல்லா தெரியும். இந்த இடத்துல ஹங்கேரின்னு சொல்லக்கூடிய ஒரு மாஸ்கை மாட்டி பேக் சேனல்ஸ் வழியா இவங்க எல்லாருமே லாபம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த நிலைமையில ஹங்கேரி பிரைம் மினிஸ்டரோட ரஷ்யன் விசிட் ஆனது ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. காரணம், மீண்டும் ட்ரம்ப் அவர்களையும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களையும் ஒன்னா சேர்த்து வச்சு ஒரு இடத்துல பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரே நாடா இப்போதைக்கு ஹங்கேரி மட்டும்தான் இருக்காங்க. ஸோ thanks சொல்றதுக்காக மட்டும் இந்த இடத்துல வரல, இல்ல பிசினஸ் பண்றதுக்காக மட்டும் வரல. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடக்க போறது ஹங்கேரியில வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுக்கான ஒரு பிள்ளையார் சுழி தான் இந்த இடத்துல வந்து போட்டிருக்காங்க. எல்லாருமே இந்த இடத்துல ஒண்ணு தோணு இருக்கும், ஏன்டா துருக்கி தானே இதெல்லாம் முதல்ல பண்ணிட்டு இருப்பாங்க, இப்போ துருக்கி வந்து ஏன் யாருமே பெருசா பேசலன்னு பார்த்தோம்னா, துருக்கி வந்து இப்போ அமெரிக்காவும் சரி ரஷ்யாவும் சரி கொஞ்சம் சைட்லைன் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டா பண்ணிட முடியாது, ஏன்னா கருங்காரோட ஆக்சஸ் அவங்க கிட்ட தான் இருக்கு. கொஞ்சம் சைட்லைன் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னா, இந்த ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. நான் வந்து இதை ஜஸ்ட் ஒரு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்காக தான் சொல்றேன்.
யாரும் அஃபண்ட் ஆக வேணாம். அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எதுக்காக அப்படி சொல்லுவாங்கன்னா, போட்டி போட்டு பந்தயம் கட்டுவாங்க. கூத்தாடிக்கு வந்து நீ அதிகமாக காசு கொடுக்குறியா இல்லை நான் அதிகமாக காசு கொடுக்குறேன்னா நாங்கள் அந்த இடத்துல வந்து அவங்களோட மெரிட்டை காட்டுறதுக்காக. அதில் கடைசியில் யார் லாபம் அடைஞ்சிருப்பான்னு பார்த்தோன்னா யார் அந்த பணத்தெல்லாம் வாங்கினாங்களோ அவங்க தான் லாபம் அடைஞ்சிருப்பாங்க. இப்போ இதே விஷயம் தான் இந்த ரஷ்யா அமெரிக்காவை மையப்படுத்தி துருக்கி வாங்கிட்டு இருக்காங்க. நீ இதை பண்ணலன்னா நான் அவங்ககிட்ட போயிடுவேன்னு அமெரிக்காவை பிளாக்மெயில் பண்ணி இவங்க கிட்ட இருந்து சோர்சஸ் எடுத்துக்கிறாங்க. நீ இதை பண்ணலன்னா நான் அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக போயிடுன்னு சொல்லிட்டு ரஷ்யா பிளாக்மெயில் பண்ணி இது எல்லா சோர்சஸையும் இவங்க வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் ரெண்டு தரப்பு கிட்ட இருந்து லாபம் அடைகிற ஒரே நாடு யாருன்னு பார்த்தோன்னா துருக்கி மட்டும்தான். அப்படி இருக்கப்போ துருக்கியை கொஞ்சம் சைட்லைன் பண்ணிட்டு மற்ற நாடுகளுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸை ரஷ்யா கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக ரிஜெக்ட் பண்ணலனாலும் துருக்கியோட ரோல் இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டு வரதை இந்த ஒரு நிகழ்வானது இந்த இடத்துல உறுதிப்படுத்தியிருக்கு. So end of the day Russia Ukraine போர் எப்போ வேணா இந்த இடத்துல நிற்கலாம். ஆனால் அதுக்கு ஜலன்ஸ்கின்றவர் அந்த பதவியில் இருக்க மாட்டாருன்றது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. மேபி இதை சபோட்டேஜ் பண்ணணும், இல்லை நான் சரண்டர்லாம் ஆக மாட்டேன், என்னோட இமேஜை நான் இந்த இடத்துல சேவ் பண்ணேன்னா ஒரு ரெண்டு இல்லை மூணு நாளில் ரஷ்யாக்குள்ள ஒரு மிகப்பெரிய அட்டாக் நடக்கும். அதுக்கு நாங்கள் காரணம்ல ஜலன்ஸ்கி ஒரு கிளைம் வைப்பார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.